ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், நம்ம காரசாரமான காராமணி குழம்பு, காரக்குழம்பு வைக்க போகிறோம். இந்த மாதிரி வந்து தட்டைப்பயிரை வந்து நல்லா ஊற வச்சு வேக வச்சு இந்த மாதிரி நசுக்கிற மாதிரி வேக வச்சு எடுத்து வச்சுக்கணும். இப்போ வந்து எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரிச்சு சீரகம் போட்டுக்கலாம். இப்போ கடுகு சீரகம் பொரிஞ்சிருச்சு, வெங்காயம் போட்டுக்கலாம். கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கலாம். வந்து தக்காளி போட்டுக்கலாம். உப்பு போட்டுக்கலாம். முருங்கைக்காய் போட்டுக்கலாம். முருங்கைக்காய் போட்டாச்சு. இப்போ உருளைக்கிழங்கு அறுத்து தண்ணியில் போட்டு வச்சுக்கணும். கலர் மாறவே மாறாது, இல்லைன்னா கருத்து போயிடும். அறுத்து தண்ணியில் போட்டு வச்சுக்கலாம். மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். மிளகாத்தூள் 2 ஸ்பூன். மல்லித்தூள் 2 ஸ்பூன். இந்த குழம்பு சாப்பாடு சுட சுட சாப்பாட்டில் ஊற்றி சாப்பிட்டோம்னா டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். சாப்பிட சாப்பிட சாப்பிட்டு எனக்கு கொஞ்சம் சாப்பிட்லாம் போல தோணும். இப்போ வந்து காராமணி போட்டுக்கலாம். தட்டைப்பயிர் வேக வச்சு வச்சுருக்காங்க. இப்போ தண்ணி கொஞ்சம் ஊற்றி வேக வச்சுக்கணும். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா கொதிச்சு 5 நிமிஷம் வரட்டும். அதுக்கப்புறம் புளி ஊற்றி தேங்காய் ஊற்றிக்கலாம். குழம்பு கொதிக்குது, காய் வெந்து வந்துருச்சு முக்கால்வாசி. இப்போ புளி ஊற்றிக்கலாம். ஒரு 50 கிராம் புளி.
நல்லா கொதிக்கிட்டோம். ஒரு 2 நிமிஷம் கொதிக்கிட்டோம். இப்போ புளி ஊற்றி குழம்பு நல்லா கொதிச்சிச்சு. காயெல்லாம் வெந்து வந்துருச்சு. இப்போ அரை மூடி தேங்காய், ஒரு கை இப்போ கருவேப்பிலை போட்டு அரைச்சி வச்சுருக்கோம், அதை போட்டுக்கலாம். ஒரு கை கருவேப்பிலை அதிலே போட்டு அரைச்சா உடம்புக்கும் நல்லது, இரும்பு சத்து வரும். அதனால் ஒரு கை கருவேப்பிலை போட்டு தேங்காயோட அரைச்சாச்சு. இப்போ குழம்பு 3 நிமிஷம் கொதிச்சுதுன்னா குழம்பு தயாராகிடும் உங்களுக்கு. கொதிக்கிட்டு ஒரு 3 நிமிஷம். இப்போ பாருங்கள், குழம்பு நல்லா கொதிச்சு வந்துருச்சு நல்லா. இப்போ வந்து அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். நல்லா வெந்து வந்துருச்சு பாருங்கள். காய், முருங்கைக்காய், உருளைக்கிழங்கெல்லாம் போட்டது வெந்து உடஞ்சிருச்சு பாருங்கள். நல்லா சூப்பராக வெந்துருச்சு. இப்போ கொத்தமல்லி தழை போட்டுக்கலாம். இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குது லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க சாப்பிட்லாம். பாய்.